விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தி பி.எம்.கிசான் 20வது தவணை மிக விரைவில். அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் 47 லட்சம் பேருக்கு தரப்படும் ரூ. 2000 அடுத்த 5 நாட்களில். பயனுள்ள தகவல்களை பெற packiam Payanulla thagavalgal சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் மகிழ்ச்சியான விஷயம் முழுமையாக உங்களை வந்தடையும். சென்னை பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனாவின் கீழ் 20வது தவணை நிதியை பெறும் விவசாயிகளுக்கு நல்ல செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. பி.எம்.கிசான் திட்டத்தின் 20வது தவணை விரைவில் அளிக்கப்பட உள்ளது. இந்த முறையும் கோடிக்கணக்கான விவசாயிகளின் வங்கி கணக்குகளில் நேரடியாக ரூ. 2000 செலுத்தப்பட உள்ளது. இதற்கான முழு விவரங்கள் இதோ. பி.எம்.கிசான் 20வது தவணை எப்போது? பி.எம்.கிசான் யோஜனா திட்டத்தின் 19வது தவணை கடந்த பிப்ரவரி 2025இல் விவசாயிகளின் கணக்குகளில் செலுத்தப்பட்டது. இந்த திட்டத்தின்படி 4 மாதங்களுக்கு ஒரு முறை தவணை தொகை செலுத்தப்படும். எனவே 20வது தவணை ஜூன் 2025ஆம் ஆண்டு 4ஆம் வாரத்தில் வர வாய்ப்புள்ளது. அதாவது இந்த வாரம் அடுத்த 5 தினங்களுக்குள் பணம் வரும். இது குறித்து அரசாங்கத்திடமிருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் இதுவரை வரவில்லை என்றாலும் இதற்கான நடைமுறைகள் தொடங்கியுள்ளன. எந்த விவசாயிகளுக்கு 20வது தவணை கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இ.கே.ஒய்சி முடித்தவர்கள், பயனாளிகள் பட்டியலில் பெயர் உள்ளவர்கள், சரியான வங்கி விவரங்களை கொடுத்திருப்பவர்கள் மற்றும் விவசாய பதிவேட்டில் பெயர் உள்ளவர்கள் ஆகிய விவசாயிகளின் கணக்குகளுக்கு மட்டுமே அரசாங்கம் ரூ. 2000 செலுத்தும். இந்த தகவல்களில் ஏதேனும் குறைபாடு இருந்தால் பி.எம்.கிசானின் அடுத்த தவணை கிடைக்காமலும் போகலாம். தமிழகத்தில் சுமார் 47 லட்சம் விவசாயிகள் இந்த திட்டத்தின் மூலம் பயனடைய உள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் அதிகபட்சமாக 3.24 லட்சம் விவசாயிகள் இந்த தவணை தொகையினை பெறவுள்ளனர். பி.எம்.கிசான் திட்டம் 2019ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ரூ. 6000 3 சம தவணைகளாக அவர்களின் வங்கிக் கணக்குகளில் நேரடி பயன் பரிமாற்றம் மூலம் செலுத்தப்படுகிறது. அதாவது டிபிடி மூலம் செலுத்தப்படுகிறது. இ.கே.ஒய்சி அவசியம். இ.கே.ஒய்சி செய்யாத காரணத்தினால் நிறைய விவசாயிகளுக்கு பி.எம்.கிசான் யோஜனாவின் 20வது தவணை கிடைக்காமல் போகலாம். இ.கே.ஒய்சி இல்லாமல் பணம் கிடைக்காது என்று அரசாங்கம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ள நிலையில் ஆன்லைன் போர்ட்டலில் ஓடிபி மூலம் அல்லது அருகிலுள்ள சிஎஸ்சி மையத்திற்கு சென்று பயோமெட்ரிக் மூலம் இ.கே.ஒய்சி செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயனாளிகள் பட்டியலில் உங்கள் பெயரை சரிபார்ப்பது எப்படி? ஒவ்வொரு முறையும் பயனாளிகள் பட்டியலில் இருந்து சில விவசாயிகளின் பெயர்கள் நீக்கப்படுகின்றன. எனவே இந்த முறையும் உங்கள் பெயர் இருக்கிறதா என்று சரிபார்ப்பது அவசியம். சரிபார்க்கும் முறை: பி.எம்.கிசானின் அதிகாரப்பூர்வ வலைத்தளமான pmkisan.government.inக்கு செல்லவும். பயனாளிகள் பட்டியல் என்பதை கிளிக் செய்யவும். மாநிலம், மாவட்டம், வட்டம் மற்றும் கிராமத்தை தேர்ந்தெடுக்கவும். அறிக்கை பெறுக என்பதனை கிளிக் செய்யவும்.
இவ்வாறு செய்வதன் மூலம் பட்டியலில் உங்கள் பெயர் உள்ளதா என்று சரிபார்த்து கொள்ளலாம். வங்கி விவரங்களை புதுப்பித்து வைத்திருங்கள். தவறான வங்கி விவரங்கள் காரணமாக அரசாங்கம் பணம் அனுப்பியும் அது கணக்கை சென்றடைவதில்லை. தவறான IFSC குறியீடு இருந்தால் அல்லது கணக்கு மூடப்பட்டு இருந்தால் ஆதார் இணைப்பு இல்லை போன்ற காரணங்களினால் பணம் கிடைக்காமல் போகலாம். எனவே உங்கள் வங்கி விவரங்களை சரிபார்த்து ஏதேனும் தவறு இருந்தால் உடனடியாக சரி செய்வது அவசியம். விவசாய பதிவேட்டில் பெயர் அவசியம். விவசாயிகள் PM கிசானில் பதிவு செய்திருப்பது மட்டும் போதாது, விவசாய பதிவேட்டிலும் பெயர் இருப்பது அவசியம். இதற்கு உங்கள் மாநிலத்தின் அரசு இணையதளத்தில் உள்நுழையவும் அல்லது விவசாய பதிவேட்டு செயலியை பதிவிறக்கம் செய்யவும் அல்லது அருகிலுள்ள இ-சேவை மையத்திற்கு சென்று விண்ணப்பத்தை நிரப்பிக் கொள்ளலாம் என்று கூறப்படுகிறது. இதுவரை 19 தவணை பணம் விவசாயிகளின் கணக்குகளில் வந்துள்ளது. இதுவரை விவசாயிகளுக்கு 19 தவணைகள் வழங்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல், ஜூலை, ஆகஸ்ட், நவம்பர் மற்றும் டிசம்பர், மார்ச் மாதங்களில் 3 தவணைகளாக ரூ. 6000 விவசாயிகளுக்கு அரசாங்கம் வழங்கி வருகிறது. இதன் மூலம் ஒவ்வொரு 4 மாதங்களுக்கும் ஒரு முறை ரூ. 2000 வங்கி கணக்கில் நேரடியாக வந்து சேரும். எந்த விவசாயிகளுக்கு 20வது தவணை கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். E KYC முடித்த பயனாளிகள் பட்டியலில் பெயர் உள்ள, சரியான வங்கி விவரங்களை கொடுத்துள்ள மற்றும் விவசாய பதிவேட்டில் சேர்க்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு கிசான் சம்மான் நிதி யோஜனாவின் 20வது தவணை தொகை கிடைக்கும். மற்ற விவசாயிகள் உடனடியாக தங்கள் தகவல்களை புதுப்பிக்க வேண்டும். இந்த முறை அவர்களின் தவணை தொகை தடைபடாமல் இருக்கும். 20வது தவணை தொகையான ரூ. 2000 உங்கள் கணக்கிலும் வர வேண்டும் என்றால் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் இன்றே மேற்கொள்ளுங்கள். இந்த தகவல் விவசாயிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் இந்த மாதிரியான மகிழ்ச்சியான விஷயங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலுக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.